ரொம்ப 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 நன்றி உங்கள் பிஸி ஸ்கெடியூலில் வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து உங்கள் டைம் ஒதுக்கி வச்சதுக்கு இந்த ஹெல்ப் ஆன் அங்கர் வந்து கடந்த ஆறு வருஷமாக நிறைய பேருக்கு வந்து ஃபுட் டொனேஷன்ஸ் அப்புறம் இந்த மொய் விருந்தும் நடந்துட்டுருக்கோம் இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது அப்படின்னா நீங்களும் ஒரு முக்கியமான காரணம் ஏன்னா இது நிறைய பேர் மக்கள்கிட்ட போய் சேரணுன்னா ப்ரெஸ் மீடியா எல்லாமே இதை நடக்கவே நடக்காது இன்றைக்கி வந்து வேர்ல்ட் ஃபுட் டே சார்பாக கடந்து ஐ மீன் ஆல்மோஸ்ட் ஒரு மோர் வெகிக்கிள்ஸ் மட்டும் போயிருக்கு அஞ்சாயிரம் பேருக்கு பிரியாணி போய் சேர போது அப்படின்னும் போது வயிறார எனக்கே அப்படியே பிரியாணி சாப்பிடாமே வந்து நிறைஞ்ச மாதிரி இருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இட்ஸ் அ வெரி வெரி ஸ்பெஷல் டே ஸோ ஆலன் வந்து இது கடந்து ஆறு வருஷமாக பண்ணிட்டு இருக்காரு ஐ ஹவ் ஜாயின்ட் தர்கனைசேஷன் ஃபார் த்ரீ இயர்ஸ் அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் நீங்க எல்லாருமே கண்டிப்பா பிரியாணி சாப்பிட்டு போகணும் தேங்காய் சட்னி வச்சு பிரியாணி யார் சாப்பிடுவாங்க ப்ரோ ரைத்தா ஆனியன் சட்னி பாத்தீங்களா பிரியாணியோட காம்பினேஷன் கண்டிப்பா அதெல்லாமே இருக்கு வாட்டர் பாட்டில் இருக்கு பாத்திரம் பிளஸ் வாட்டர் பாட்டில் இருக்கு கத்திரிக்காய் நிறைய பேருக்கு என்னென்னா இவங்க எல்லாம் இருக்க மக்கள் அவங்களுக்கு எல்லாம் கத்திரிக்காய் ஒத்துக்காது உண்டு அதனால அவாய்ட் பண்றது மாட்ட சொல்ல வேண்டாம் சொல்ல சொல்ல கூடாது கூட அது ரொம்ப தவறான ஒரு செயல் பட் निजामாலியே நிறைய பேர்கிட்ட போய் உதவி கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு காசு ரொம்ப கம்மியான ஒரு மனிதர் தான் ஹெல்ப் பண்ணாங்க கொஞ்சம் வறுتما இருந்தாலும் சந்தோஷமாவும் இருந்தது பட் கண்டிப்பா நிறைய பேரை ஹெல்ப் பண்ற ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி நிறைய வெளியில சொன்னாவே அதை விமர்சனம் பண்றாங்களே அதை எப்படி பாருங்க சமீபத்துல பாலா பண்ணது கூட ஒரு விமர்சனம் வந்தது அந்த ஆள் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க தீவிரவாத லிஸ்ட் அப்படின்றாங்க ஐயோ அப்படி சொன்னாங்க ஒரு நல்லது பண்றது சி விமர்சனம் அப்படின்றது ஒரு பிஆர் ஆக்டிவிட்டி இப்போ இதுக்கு உங்களை எதுக்கு இன்னைக்கு கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னா இது வந்து ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு போய் ஃபுட் டொனேஷன் இப்போ நான் சொன்ன மாதிரி எதுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் வர மாட்டேங்கிறாங்க இது நிஜமா நிஜமாவே நாங்கள் ஜென்யூனா பண்றோமா அப்படின்றது ஒரு டவுட் கூட இருக்கலாம் இது எல்லாமே வந்து ஜென்யூனா பண்றோம் அப்படின்ற ஒரு விஷயம் மக்களுக்கு கிட்ட போய் சேரணும் இந்த இந்த ஒரு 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 பிஆர் வெளியே வெளியே தெரியணும் சோஷியல் போடுறது பட் பட் இது தயவு செஞ்சு அதை என்கரேஜ் பண்ணலாமே தப்பே விஷயம் நான் நிறைய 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 விஷயங்கள் விஷயங்கள் வந்து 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 சொல்லாமே பண்ணியிருக்கோம் மாதிரி ஏன்னா இதுக்கு ஃபண்ட்ஸ் தேவைப்படும் அஞ்சாயிரம் பேருக்கு பிரியாணி சமைச்சு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது

காரணங்கள் கூட இருக்கலாம் நான் என்ன சொல்றேன்னா இருக்குமா உண்மையா இருக்குமா உண்மையாவே இந்த மாதிரி ஒரு என்ஜிஓ நடத்தி பேருக்கு ஹெல்ப் அப்படின்றது உண்மையா இருக்குமான்னு தெரியாம கூட நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாம எனக்கு இருக்கலாம் அதுக்குதான் இந்த பிரஸ் மீடியா உங்க உங்களை மாதிரி ஆட்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உங்களை நாங்க கூப்பிட்டு இருக்கோம் நிஜமாலே இத்தனை பேர் வாலண்டியர்ஸ் அரேஞ்ச் பண்ணிருக்கோம் இத்தனை பிரியாணி போய் மக்களுக்கு போய் சேருது அப்படின்ட்டு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும் சில பேர் கிட்ட ஹெல்ப் னு போது நிறைய பேர் எனக்கு பண்ணல ஸோ அது ஒரு சின்ன வரதமா இருந்தது அவ்ளோதான் மேடம் தமிழ் సినిమాలో வந்து புஞ்சவர்ன் நடிகை வந்து அம்மா கேரக்டரது பண்ணாகனா ஃபர்ஸ்ட் என்ன ஏன் ராஜ் உனோட பேரை சொல்லி அவங்களே பண்ணிட்டாங்க சட்டுனா வந்துட்டாங்க அது இப்போ கூட அம்மா அவர் வந்து சொல்லியிருக்காரு எனக்கு படமே இல்லைன்னு கூட சொல்லியிருக்காரு பாய்ல்வான் ரங்கநாதன் அவர்தான் சொல்லிருக்காரு அவருக்கு தெரியாதுல்ல இந்த வருஷம் என்னோடய படம் ஒன்று ரிலீஸ் ஆகி முந்நூற்றி ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணியிருக்குன்னு அவருக்கு தெரியாது நான் என்னென்ன படங்கள் பண்ணுறேன்னு லிஸ்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது அதனால வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து கொஞ்சம் கேப் வருது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நான் நல்ல படம் கொடுக்கணும்னு தான் நான் உங்களுக்கு ஆசைப்பட்றேன் ஏனோ தானோன்னு ஒரு படம் பண்ணக்கூடாதுன்னு என்னோட என்னோட படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளான ஒரு படங்கள்லாம் இருக்கும் ஸோ கண்டிப்பாக நான் அடுத்த படம் எனக்கு வரும்போது ஒரு நல்ல படமாக தான் வரணுன்றதுக்காக தான் இந்த வெயிட் டைம் இந்த ஒரு கேப் வந்திருக்கு பட் சினிமா கண்டிப்பா நான் விட மாட்டேன் சினிமாவும் இப்போ இந்த மாதிரி விஷயத்துல ஈகோ பாக்க கூடாது நல்ல விஷயம் பண்ணும் போது அதுதான் ஆதி சாதாரணமா ஹெல்ப் நிறைய பேர் கிட்ட கேட்க மாட்டேன்

எது எது பண்ணாலுமே அளவா பண்ணால் நல்லா தான் இருக்கும் உடம்பு ஓவரா பண்ணாலும் ஃபாஸ்ட் ஃபுட்ல சாப்பிடலாம் தப்பே இல்லை அது எப்பயாவது ஒரு வாட்டி சாப்பிடுவோம் டெய்லி அதையே சாப்பிட்டாதான் அது வந்து நம்ம உடலுக்கு கெடுதலாக இருக்கும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருமே கண்டிப்பா பிரியாணி நான் சொல்றேன் எல்லா எல்லா ஹீரோ ஹீரோயின்ஸு நடிகர்கள் இப்ப இருக்கிற ஜென்ரல் மனிதர்களே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்காங்க ஃபிட்னஸ்க்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஸோ அந்த இது நான் கம்ப்ளைண்ட்டாகவே நான் நான் அது ஒரு ஒரு இதுவாகவே சொல்ல முடியாது பிகாஸ் ஹெல்த் இஸ் பிகம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் எவ்ரிபடி இஸ் பிகம் வெரி கான்ஷியஸ் எவ்ரிபடி இஸ் ரொம்ப ரொம்ப பார்த்து ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்க ஜிம்முக்கு போகிறாங்க நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க நிறைய பேர் ரன்னிங் பண்ணுறாங்க ஸோ ஐ திங்க் டைம்ஸ் ஹவ் சேஞ்ச் தேங்க் தேங்க்யூ அஃப்கோர்ஸ் நான் ஜிம்முக்கு போவேன் இப்போ இப்படி ஃபிட்டாக இருக்கேனா இல்லையா சின்ன வயசுல கஷ்டப்பட்ட டைம்ல வந்து சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்பட்ட டைம் கூட இருக்கு முக்கியமான விஷயம் நினைக்கிறேன் இப்படி போட்டுக்கலாம் எனக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும் ஓகே நான் எங்க போனாலும் இந்த பழைய கடைலாம் வேண்டாம் விட்டுருலாம் பட் எனக்கு இந்த ஜென்யூனாவே நான் எங்க போனாலும் எந்த ஷூட்டிங் போனாலும் ரோட்டு கடை வந்து மிஸ் பண்ணாம சாப்பிடுவேன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சாப்பாடு ஃபைவ் ஸ்டார் கடை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல இருந்து ரோட்டு கடை வரைக்கும் முக்கியமா நான் ரொம்ப ரொம்ப ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுவேன் அந்த மாதிரி ஒரு சாப்பாடு வந்து எல்லாருக்குமே இப்போ நான் ஃபர்ஸ்ட் நான் ஒரு படம் பண்ண காக்கா முட்டை அப்படின்ற ஒரு படம் கண்டிப்பா எல்லாருமே பார்த்துருப்பாங்க அந்த படத்துல வந்து ரெண்டு குழந்தைங்க பீஸா சாப்பிடுறதுக்கான ஒரு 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 முழு படம் வந்து ரெண்டு பேர் வந்து பீஸா சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை வந்து ஒரு படமா எடுத்திருக்காரு மணிகண்டன் அந்த படத்துல வந்து கடைசியில நிஜமாலே அந்த பசங்க பீஸா சாப்பிட்டதே கிடையாது அந்த ஹோல் ஆஃப் ஷூட்ல நாங்க ஒரு ஆறு மாசம் ஷூட் பண்ணிருப்போம் அந்த ஹோல் ஆஃப் ஷூட்ல அங்க பீஸா சாப்பிடவே இல்லை கடைசி நாள் பீஸா கொடுத்தோம் பீஸா சாப்பிடும் போது அவங்க சொன்னது நிஜமாலே அந்த ஆயா சுட்ட தோசை தான் பெட்டர் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க ஸோ ஐ திங்க் சாப்பாடு இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நிறைய பேர் நாங்கள் சர்வீஸ் பண்ணும்போது பார்ப்போம் இது இப்போ நாங்கள் வந்து ரீசெண்டாக பிளாங்கெட் டிரைவ் பண்ணும்போது போது இது என்ன அது ஒரு ஒரு பிளாங்கெட் கூட இல்லாமல் ஏகப்பட்ட பேர் ரோட்டில் வந்து தூங்கும் போது தான் வந்து அது உணர முடியுது ஒரு நூறுரூபா ரூபாய் ஒரு ஐம்பது ரூபா இருக்கும் மினிமமா ஒரு பிளாங்கெட் வாங்கணும்னா ஒரு ஐம்பது ரூபா இருக்கும் என்னன்னா ஒரு நூறுரூபா ரூபாய் இருக்கும் அது கூட அவங்களால வாங்க முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படின்றது ரொம்ப வருத்தமான ஒரு சுச்சுவேஷன் தான் சொல்லணும் அதே மாதிரி நிறைய பேருக்கு சாப்பாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அந்த ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்லும் இல்லையா அது வந்து நிறையவே சந்தோஷத்தை கொடுத்தது ஐ திங்க் இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சாப்பாடு ஒரு பேசிக் நெசசிட்டி சாப்பாடு மட்டும் இல்லை ஒரு பேசிக் நெசசிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் பட் இந்த ஹெல்ப் ஆன் ஹங்கர் மூலியமா அதான் நான் ஆலன் கிட்ட சொன்னேன் ஆலன் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து ஐ திங்க் ஷுட் ஸ்டார்ட் ஸ்ப்ரெட்டிங் ஆர் விங்ஸ் அண்ட் இங்கே சென்னையில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடுல மட்டும் இல்லாமல் ஸ்லோவாக அவுட் சைட் ஆஃப் தி கா சென்னை ஐ மீன் தமிழ்நாட்டுக்கு போயிட்டு நம்ம கொஞ்சம் சர்வீஸ் பண்ணோம் அப்படின்றத நாங்கள் நிறைய பிளான்ஸ் வச்சுருக்கோம் ஃபியூச்சர்ல ஐ ஹோப் அது கண்டிப்பாக நாங்கள் பண்ணி அதையும் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து நிறைய பேருக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்றது ஒரு ஒரு சின்ன ஒரு நோக்கம்தான் ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா ஒரு ஒரு லான்ச்சுரன் நாங்கள் நாங்கள் பண்ண போறோம் அது வந்து ஆலனோட ஐடியா அண்ட் வெரி வெரி ஹாப்பி ஃபார் தட் ஐடியா இந்த ஐடியா வந்து நான் ஒரு ப்ரீஃபாக நான் சொல்றேன் ஆலன் வந்து இன்னும் டீட்டெயிலாக சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் எல்லாராலையும் வந்து ஹெல்ப் பண்ணும்போது எவ்ரி டைம் நாங்கள் வீடியோஸ் போடுவோம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் நீங்க டொனேட் பண்ணீங்கன்னா ஒரு ஆளுக்கா ஒரு ஒரு மனிதருக்கான ஒரு பேசிக் நெசசிட்டிஸ் போய் அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்ட்டு பட் நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம டெய்லி ருட்டீன்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து மறந்துட்டே இருப்போம் இது வந்து ஒரு ஒரு நம்ம நிறைய சேனல் நெட்ஃபிளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் அமேசான் சப்ஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா வந்து ஒரு ரீசார்ஜ் பேஸ்ல வந்து போன்ல ஒரு நிறைய விஷயங்கள் சப்ஸ்கிரிப்ஷனா பண்ணுவோம் அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஹெல்ப் ஆன் அங்கர் விச் இஸ் லைக் மந்த்லி மந்த்லி வந்து நீங்க வந்து ஒரு ஒரு நீங்க அதுல வந்து நீங்க வந்து அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒரு சப்ஸ்கிரைபரா இருந்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு ஐ திங்க் இட்ஸ் ஒன் ஒன் இயருக்கு வந்து மந்த்லி தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் இஃப் ஐம் ரைட் ஓகே மந்த்லி முப்பத்தஞ்சு ரூபாய் ஆட்டோமேட்டிக்கா உங்க அவங்க இருந்து போயிட்டே இருக்கும் ஐ திங்க் தட்ஸ் அ ஃபெண்டாஸ்டிக் ஐடியா ஹியூஸ் ஆஃப் ஆஃப் அப்ளாஸ் ஃப்ரம் ஐடியா பிரதர் ஆலன் பிரிங்கிங் திஸ் ஐடியா